மேற்கொண்டு எனக்கு நான் எல்லாரும் சொல்லிக் கொடுத்ததும் நானே தெரிஞ்சு கொண்டதும் எத்தனையோ குறைபாடுகள் இருந்து அந்த குறைபாடுகள்ல முக்கியமாக மதம், அரசியல், பொருளாதாரம் இந்த மூன்று தலைமை மூலமாகத்தான் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மனித குலம் கஷ்டப்படுது. இந்த தலைமையில உள்ளவர்கள் நடந்து கொண்டதில் உள்ள தவறு அல்லது அவர்கள் செய்யாத ஒரு விட்டு போன காரணம். இத எந்த காலத்திலானாலும் சரி, இந்த மூன்று தலைவர்களுடைய குறையை எடுத்து சொன்னவன் மறுநாள் உயிரோடு இருந்தது அபூர்வம். அதனால எல்லாரும் தான் சொல்றது சாப்பிடுறாங்க, நானும். அதனால அந்த சப்ஜெக்டை விட்டுடுறேன். உயிருக்கு பயந்து இல்லை, இது லாபம் இல்லை.